நீர் மங்குனி அமைச்சர் என்பதை மணிக்கொரு முறை நிரூபித்து கொண்டே இருக்கிறீர் அப்படிங்கிற அந்த டயலாக்கு யாருக்கு பொருந்ததோ இல்லையோ, ஒவ்வொரு அறிக்கை வரும்போதும் விஜய்க்கு சரியா பொருந்தது. ஒவ்வொரு அறிக்கையிலையும் தான் ஒரு தற்குறி அப்படிங்கிறத நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அப்படி எந்த விஷயத்தை இப்போ தன்னோட அறிக்கையில நிரூபிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போறோம். தமிழ்நாட்டுக்கு ஒரு மாபெரும் சவாலாக, மிகப்பெரிய தலைவலியாக, மக்களின் இளைஞர்களின் உயிரை காவு வாங்குகிற ஒரு தேர்வாக இருப்பது நீட் தேர்வு. இந்த நீட் தேர்வை நாம் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இது ஏதோ தரப்படுத்துதலுக்கான தேர்வு அப்படின்னு தான் இந்த பார்ப்பனிய சனாதன கும்பல் சதி திட்டத்தை ஒன்றை தீட்டி குறுக்கு வழியில் உள்ளே வந்தது. கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு மெடிக்கல் கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள் தமிழ்நாட்டில் இருக்குது. அதில் நாற்பத்தி நான்கு கல்லூரிகள் அரசு பொறியியல் கல்லூரிகள், அரசு இடங்கள். அதில் அதாவது பன்னிரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட இடங்களில், பன்னெண்டாயிரத்தி ஐம்பது மருத்துவ இடங்களில் அரசு கல்லூரிகளுக்கு உரிய இடங்கள் ஐயாயிரத்தி அறுநூறு இடங்கள். இது எல்லாம் ஒரு நாளில் விளைந்ததல்ல. ஒரு மருத்துவ கல்லூரியை தொடங்குவது என்பது மிகப்பெரிய சவாலான விஷயம். நீங்கள் சாதாரண ஒரு இன்ஜினியர் ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் அல்லது ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ் தொடங்குவதற்கு மிகப்பெரிய இடம், பொருட்செலவு எல்லாம் ஆகும். ஆனால் ஒரு அறிவியல் சார்ந்த, ஒரு ஆய்வு சார்ந்த, அதுவும் மனிதர்களுடைய உடற்கூறுகள் எல்லாம் ஆய்வு செய்து பார்ப்பதற்கான ஒரு முழு செட்டப்பை உருவாக்குவது என்பது எளிதில் நடக்கக்கூடிய காரியம் அல்ல. ஆனால் அந்த அதையெல்லாம் தொடர்ந்து மீண்டும் மீண்டும் ஆட்சியில் இருந்த திராவிட கட்சிகள், குறிப்பாக திமுக, அதனுடைய ஆட்சி காலத்தில் திட்டமிட்டு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு மருத்துவக் கல்லூரி அப்படின்னு இலக்கு வைத்து நிர்ணயித்து உருவாக்கியது. அப்போ தமிழ்நாடு அரசு அதனுடைய மக்கள் வரிப்பணத்திலிருந்து உருவாக்கிய கல்லூரிகள், அதை நிர்வாகங்கிற பேர்ல ஒன்றியம் தன்னுடைய கட்டுப்பாட்டில் இந்த கல்வியை கன்கரண்ட் லிஸ்ட்ல கொண்டு போய் வச்சுக்கிட்டு அவர்களுடைய அதிகாரத்தை குறுக்கு வழியில் செலுத்துகிறார்கள். இதுல இறந்து போகிற குழந்தைகள் இருக்காங்களே, இந்த நீட் என்கிற தேர்வை எழுத எழுத முடியாமல் அது அந்த பயத்தில் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட உயிர்கள் பலியாகி இருக்கிறது. குருவம்பேட்டை ஜெகதீசன் என்கிற மாணவன் தன்னுடைய தந்தை அடுத்த நாள் இறந்து போயிருக்கிறார். அந்த மாணவன் இறக்குறான், அதுக்கு அடுத்த நாள் அந்த அவருடைய தந்தை இறந்து போகிறார்.
போன வாரம் கூட ஒரு பொண்ணு இந்த தேர்வு பயத்திலேயே இறந்து போயிருக்குது. இப்படி இவ்வளவு மரணங்கள் நடந்தாலும் சரி, எத்தனை பேர் செத்தாலும் சரி, எத்தனை சொ எவ்வளவு ரத்தம் தெளிக்கப்பட்டாலும் சரி, எவ்வளவு பலிகள் கொடுக்கப்பட்டாலும் சரி, இந்த தேர்வை நாங்கள் பின்வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லணும்னா எவ்வளவு வலுவான இரும்பு மனம் படைத்திருக்க வேண்டும். நான் தான் சொல்றேன், நீங்க ஆயுதங்கள் செய்த அட்டூழியங்களை விட, இரும்பு ஆயுதங்கள் செய்த அயோக்கியத்தனங்களை விட, பூணூல் என்கிற பஞ்சில் செய்யப்பட்ட நூல் அது செய்த இரத்தக்கரை முடிந்த வரலாறு என்பது மிக மோசமானது. அது நேரடியாக கையில செய்ய வேண்டியதில்லை, ஆனால் அதனால் நிகழ்த்தப்படுவதுதான் இந்த படுகொலைகள் எல்லாம். சனாதன பார்ப்பனிய விஷத்தின் காரணமாகத்தான் அவர்கள் குறுக்கு வழியில் இந்த இடங்களை கைப்பற்றுவதற்கும் இடஒதுக்கீட்டை ரத்து செய்வதற்கும் ஏழை எளிய மாணவர்கள் அங்கே வந்து படிப்பதற்கும் எல்லாவற்றிற்குமான இடத்தை முடி முறியடித்துவிட்டு ஒரு சதியான கோட்பாட்டை இவர்கள் கொண்டு வந்தார்கள். நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரியான தரப்படுத்துதலுக்கான தேர்வு, நுழைவுத் தேர்வு, இதையெல்லாம் ரெண்டாயிரத்தி ஆறுலேயே கலைஞர் ஆட்சி காலத்திலேயே எந்த தரப்படுத்தல் தேர்வும் வேண்டாம், எல்லாத்தையும் ரத்து பண்றோம்னு சொல்லி ரத்து பண்ணியது திராவிட முன்னேற்ற கழக அரசு. பன்னிரெண்டு வருஷம் ஒரு பையன் ஒரு சிலபஸ்ல படிக்கிறான், அந்த சிலபஸ்ல அவன் வாங்குற மார்க்கை வச்சு கட் ஆஃப் வச்சு நீ உள்ளே எடு, பொறியியலாக இருந்தாலும் சரி மருத்துவமாக இருந்தாலும் சரி, வேற எந்த வேறு எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் தேர்வை தேவையில்லை அப்படின்னு சொன்னது திமுக. இப்படிப்பட்ட ஒரு நீண்ட பாரம்பரியம் இருக்கு. நீங்க கல்வி விவகாரத்தில் அவர்களுக்கென்று நீண்ட பாரம்பரியம் இருக்குது. எங்களுக்கு இந்த மா இந்த மாநிலத்திற்கு தனியாக விலக்கு கொடுங்கள், நீங்க இந்தியா முழுவதும் எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி எதிர்கட்சியாக இருக்கும்போது கூட கடுமையாக போராடியது. அவர்களுடைய நிர்பந்தத்தில் நெருக்கடியில்தான் ஏழரை சதவீத அரசு பள்ளி மாணவர்களுக்கான இடஒதுக்கீடே கிடைத்தது. நீங்க இவர்களுக்கு அதிமுக அரசுக்கு அப்படி ஒரு உணர்வு ரீதியான அதிமுக அடிமைகளுக்கு அப்படி ஏதாவது உண்டா? மக்களின் கல்வி சார்ந்தோ இறக்கிற குழந்தைகள் சார்ந்த பிள்ளைகள் பற்றியோ எந்த அக்கறையாவது எடப்பாடி பழனிசாமிக்கு உண்டா? அப்ப இப்படிப்பட்ட நபர்கள் கையாலேயே அவர்கள் ஆட்சி காலத்திலேயே அந்த தீர்ப்புகளை எல்லாம் வாங்குவதற்கு புற நிர்பந்தத்தை உருவாக்கியது திமுக. அப்புறம் நாங்க சட்ட போராட்டத்தை நாங்களே எடுப்போம், நாங்கள் வெற்றி பெறுவோம், எங்களுக்கு அந்த ரகசியம். இந்த ரகசியம்னா என்னங்க? சட்ட ரீதியாக இதை எதிர்கொண்டு வெற்றி பெறுவதற்கான ஆற்றல் எங்களுக்கு இருக்கிறது. அதுக்கான வலுவுள்ள வக்கீல் படை, அதற்கு அல்ல வலுவுள்ள அறிஞர்கள், ஆய்வறிஞர்கள் எங்கள்கிட்ட இருக்காங்க. இதைத்தான் அவர்கள் நீட் ரகசியம்னு சொன்னாங்க. இந்த கான்ஸ்டியூஷன் மேலையும் இந்த நீதிமன்றங்கள் மேலையும் அவர்களுக்கு நம்பிக்கை இருந்தது, நீதியின் மேலையும். ஆனா இந்த பாஜக என்ன பண்ணிட்டு இருக்கு?
அந்த நீதி நீதிமன்றம் எல்லாத்தையும் உடைச்சி தகர்க்கிறது. எல்லாவற்றுக்கும் புறம்பாக அப்படி உங்களுக்கு எந்த சல் எந்த ஒரு இதையும் நாங்கள் கொடுக்க முடியாதுன்னு அராஜகமாக அறிவிக்கிறது. இப்படிப்பட்ட நெருக்கடிக்கு மத்தியில தான் இதை வந்து எப்படியாவது பெற்றாக வேண்டும், இதை மக்கள் மயப்படுத்த வேண்டும். நீட்லாம் என்ன அப்படின்னு தன் வீட்டில் குழந்தைகள் இல்லாமல் இருக்கலாம், தன் வீட்டில் இந்த நீட் அதாவது டாக்டர் படிக்க வைக்கிற அளவுக்கான பிள்ளைகள் இல்லாமல் இருக்கலாம். ஆனாலும் கூட ஒவ்வொரு தாய் தகப்பனும் ஒவ்வொரு மனிதனும் தமிழ்நாட்டில் இருக்கிறவன்லாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தீவிரப்படுத்தியது திமுக தான். இன்னைக்கும் அதாவது வந்த உடனேயே கையெழுத்து இயக்கம் நடத்தியது. ஒரு லட்சம் கையெழுத்து வாங்குகிறோம் இந்த ஒன்றிய அரசுக்கு எதிராக அப்படின்னு சொல்லி கையெழுத்துக்களை வாங்கி குவி குவித்தது. அதுபோக ஆர்ப்பாட்டங்களை நடத்தியது. சட்ட ரீதியான போராட்டத்தை இப்போதும் நடத்தி கொண்டுதான் இருக்கிறது. இப்பவும் கேஸ் இருக்குது, போராடி கொண்டு இருக்கிறது. இதையும் மீறி ஒரு பெரும் அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி, அங்கே சட்டமன்ற அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி ஒரு கவன ஈர்ப்பை உருவாக்குவதற்கு வேலை செஞ்சிட்டு இருக்குது. பனையூர் அப்படிங்கிற அந்த பனையூர் பண்ணையார் தன்னுடைய வீட்டை விட்டு வெளியில் வராமல் சொகுசு அரசியல். ஏஸ் இன்னைக்கு இருக்கிற வெயில் வெக்கையில மனுஷன் அப்படி காஞ்சி கருகிறாங்க ஒவ்வொருத்தனும். ஒரு சின்ன சின்ன வியாபாரிகளும் வேலை செய்கிறவர்களும் கொத்தனார்களும் சித்தாள்களும் பொருட்கள் விற்பவர்களும் கட்டுமான தொழில் செய்கிறவர்களும் வேலைக்கு போயிட்டு வர்ற தாய்மார்களும் நண்பர்களும் ஊழியர்களும் அவ்வளவு நெருக்கடிக்கு மத்தியில் போயிட்டு வந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. வீட்டில் சொகுசா இருந்துக்கிட்டு பெரும் மழை பெய்யும் போதும் மழையை பார்க்கறதுக்கு வெளியில வரல, மக்களை சந்திப்பதற்கு வரல, கட்சி தொடங்கியிருக்கேங்கிற பேர்ல உள்ள இருந்துக்கிட்டு அறிக்கைகளை விடுறாப்புல. சரி விடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது, நீங்க திமுகவை எதிர்த்து தான் அரசியல் செய்ய போகிறீர்கள், சரி. ஆனா இந்த தேர்வின் உண்மையான மூலகர்த்தா யார்? சங்கி பயலுங்க சொல்றாங்க, அவனுங்க வந்து வெக்கம் மானம் சூடு இந்த தமிழ் மண்ணினுடைய உணர்ச்சி ஏதாவது இந்த சங்கிகளுக்கு உண்டா? இந்த தேர்வை வன்முறையாக திணிப்பது யார்? போராடுகிறது ஒரு கட்சி. நாங்க எப்படியாவது இதை சரி பண்ணி விடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையை நம்பிக்கையோடு போராடுகிறது. ஆனா எக்காரணம் கொண்டும் இந்த தேர்வை உங்களுக்கு ரத்து செய்ய மாட்டோம், இதை திணிப்போம்னு இந்தியை விட மோசமாக திணித்து கொண்டிருக்கிற ஒரு கட்சி. அந்த கட்சியோட தான் அதிமுக கூட்டணி வைக்க போகுது. இப்ப நல்லா புரிஞ்சுக்கங்க, இந்த அனைத்து கட்சி கூட்டத்துல பாஜக வரல, அதிமுக வரல, அதுலேயே அவர்கள் கூட்டணியில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு வந்து ப்ரூவ் ஆகுது. இது நாடகம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. பாஜக அதிமுக கள்ள கூட்டணி என்று முதல்வர் சொல்லி கொண்டிருந்தால் திமுக தரப்பில் சொல்லப்பட்டது, அது அப்படியே ப்ரூவ் ஆயிருக்கு இன்னைக்கு.
இன்னைக்கு அமித்ஷா அங்கே போய் வந்திருக்காரு, இவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்துகிறார், அவர் போய் எடப்பாடி அங்கே போய் பேசிட்டு வாரு. இப்பவுமே கூட்டணிக்கான எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள், நெருக்கடி கொடுக்கிறார்கள். இதற்கு மத்தியில் நாங்கள் கூட்டணியில் தான் இருக்கிறோம்னு ப்ரூஃப் பண்ண இடம் தான் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் அதிமுக கலந்து கொள்ளாது. இன்னொரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு குழந்தை, ஒரு ஒரு பொண்ணோ ஒரு பையனோ அவன் வந்து மருத்துவ படிப்புக்காக முயற்சி செய்கிறான் அப்படின்னு சொன்னால் அவன் படிக்கும்போது கிளாஸ்லேயே நல்ல மதிப்பெண் எடுத்தே வந்த பையனாக இருப்பான். அவன் ஃபஸ்ட் குரூப் எடுத்திருப்பான். பட் லெவன்த்து டுவெல்த்து லெவன்த்துக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடியே பத்து படிக்கும்போதே அந்த திட்டத்தோடு எப்படியாவது மருத்துவ படிப்புக்கு போயிடணும் அப்படிங்கிற கற்பனையோடு கனவுகளோடு தான் அந்த குடும்பமே இயங்கும். ஒரு தனிநபர் கிடையாது. தாத்தா பாட்டிலிருந்து எல்லாருமே பேரப்புள்ள எப்படியாவது டாக்டர் ஆயிருவாங்கிற எண்ணத்தோடு சித்தப்பன் பெரியப்பா மக்கத்திலிருந்து எல்லாருமே அந்த உணர்ச்சி நிலையில் தான் இருப்பார்கள். அவர்களையெல்லாம் பெரிய பின்னடைவுக்கு தள்ளுகிற, எல்லா மனங்களையும் சோர்வடைய வைக்கிற ஒரு மரணம் மட்டுமில்லை, எத்தனை குடும்பங்கள் அடிவயிற்றில் கனலோடு வலியோடு பிரச்சனைகளோடு எவ்வளவு வாஞ்சையோடு காத்துக்கிட்டு இருக்குது. அப்போ ஒரு குழந்தை நல்லா படிக்கிற பையன் தெரிந்தெடுக்கப்பட்டவன். மொத்த அந்த ஒரு ஒரு கிளாஸ்ல ஐம்பது பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதுல இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தான் ஃபர்ஸ்ட் குரூப்புக்கு வராங்க. அந்த ஃபர்ஸ்ட் குரூப்ல இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அடுத்த கட்டமாக வளர்ந்து அதுல முதல் மார்க் வாங்குகிறவர்கள் தான் இந்த மருத்துவ படிப்புக்கு வராங்க. அப்போ சமூகத்திலேயே பல்லாயிரம் மாணவர்களுக்கு மத்தியில் சில நபர்கள், சில ஆயிரம் மாணவர்கள் தான் இதற்கு போட்டியிடுகிறார்கள்னு சொன்னா அவர்களில் பெரும் நிறைய பேர் மன உளைச்சலுக்கும் தற்கொலைக்கும் தள்ளப்படுகிறார்கள்னா இந்த சமூகத்தில் மனித வளம் என்பது எவ்வாறு படுகொலை செய்யப்படுகிறது அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். இந்த தேர்வை நான் வன்முறையா எடுக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடியது modi amithsha என்கிற இந்த இரு முகங்கள். சனாதனம் பின்னாடி இருக்குது, ஆனா முகம் யாரு? இந்த ரெண்டு நபர்கள் தான். இன்னைக்கு வந்து அமித்ஷா நம்மளோடு இந்த தமிழ்நாட்டை கைப்பற்றுவதற்கு வியூகங்கள் வகுக்கிறார் இல்லையா? இதையெல்லாம் நாம் சேர்த்து பார்க்கணும். இவர்களெல்லாம் தான் சதிகாரர்கள். இந்த சதிகாரர்களை விட்டுட்டு திமுக நாடகம் ஆடுகிறது, அதுக்கு நீட்டை ஒழிக்கிற தத்துவம் தெரியும்னு சொல்லிடுச்சு. அது ஜனநாயக ரீதியாக போராடுவோங்கிறதான் சொன்னிச்சு. சட்டப்பிரிவுகள் என்ன உண்டோ அதை இன்னொன்று நல்லா கவனிங்க. எளிமையான ஒரு விஷயம், இந்த பத்து மசோதாக்களை முந்தானத்து தான் வந்து நீதிமன்றம் அனுமதிச்சு ஒப்புதல் கொடுத்துருக்குது. இது சில மாதங்களில் முடிந்திருக்க வேண்டிய ஒரு விஷயம். இதையே சட்ட போராட்டம் இத்தனை காலம் எடுத்திருக்கிறது. நீதிமன்றமும் ஒன்றும் ரொம்ப நேர்மையெல்லாம் உடனே அதை கொடுத்துடல, போய் நீங்க ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்கங்கன்னு சொன்னுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மிகப்பெரிய கண்டனத்தை ஆர் என் ரவிக்கு சொன்னாலும் கூட நீங்க டீ குடிச்சு ரெண்டு பேரும் கை கொடுத்து சரி பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதோட பொருள் என்னன்னா, இதை இழுத்தடிப்பதற்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செஞ்சாங்க. இன்னைக்கு வேற வழியே இல்லை. நாங்கள் உண்மையிலேயே நீதிமன்றம் தான், இதற்கு பேரு பேரில் மட்டும் மட்டும் நீதிமன்றம் இல்லை, நாங்கள் நீதிமன்றம் தான், நீதியை பரிபாலிப்பதுதான் எங்களுடைய வேலைன்னு தங்களை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. எப்ப அப்போ எவ்வளவு வலிந்து ஒரு வெற்றியை பெற வேண்டியிருக்குது. இப்ப சட்ட போராட்டம் என்பது உண்மையிலேயே எவ்வளவு வலுவானது. அந்த போராட்டத்தில் வெற்றி வாகை சூடி இருக்கிறது திமுக. வீட்டில் சொகுசா உட்கார்ந்துக்கிட்டு தோழியோடு தனி விமானத்தில் ஊர் சுற்றி கொண்டு இப்படி வாழ்ந்து கொண்டு அறிக்கையில் அரசியல் செய்கிற பொறுக்கித்தனத்தை இதை எப்படி நாம வந்து ஏத்துக்கிட முடியும்? ஒரு தற்குறித்தனம் தனக்கு. அதை நான் என்ன சொல்றேன், இந்த அறிக்கை என்பது விஜயினுடைய அறிவிலிருந்து அப்படி வந்து வெளிவந்தது கிடையாது. அவருக்கு அப்படிப்பட்ட அறிவுலாம் இருக்கிறதா எனக்கு நம்பிக்கையே கிடையாது. ஏதோ ஒரு மண்டபத்தில் எழுதி கொடுக்கப்பட்டது தான். ட்விட்டர் அக்கௌண்ட்டையும் எவனோ வச்சிருக்க போறான், ஒரு அட்மின் இருக்க போறான், அவன் தான் போட்டிருக்க போறான். இந்த ட்விட்டரையும் கூட ஹேண்டில் பண்றதுக்கு அவருக்கு தெரியாது. ஆனால் அவருக்கு ஆறு சதவீத வாக்குகள், நாங்களும் ஒரு இஸ்லாமியர்கள்ல சிறுவ எல்லோரும் போடுவதற்கு தயாராக இருக்கிறார்கள்ங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை இந்த தொலைக்காட்சி ஊடகங்கள் உருவாக்கிக்கிட்டு இருக்குது. அப்ப இத்தனை மக்கள் ஏமாறுவதற்கு தயாராக இருக்கிறார்களா? இந்த கேள்வியை தான் நாம கேட்கணும். அரசியல்னா என்னன்னு தெரியாது. மூலகர்த்தா யார்? இத்தனை உயிர்கள் போவதற்கும் இத்தனை பேர் பரிதவிப்பதற்கும் இந்த கொடூரமான தேர்வை நிர்பந்திக்கிறது யார்? பாஜக என்ற பாசிச அமைப்பு. இதை உங்களால், நான் என்ன சொல்றேன், இவ்வளவு பெரிய அறிக்கை விட்டீங்க இல்லையா, அந்த அறிக்கையில ரெண்டு இடத்துலயாவது பாஜகவை பற்றி உங்களால் சொல்ல முடியாதா? இதுவரைக்கும் பாஜக செய்த கொடுமைகள் எத்தனை? இதை பற்றி எங்கேயாவது வன்மையாக கண்டித்து ஒரு அறிக்கை வந்திருக்குதா? இப்படிப்பட்ட கேவலத்தை எல்லாம் அரங்கேற்றி கொண்டிருக்கிற ஒரு தற்குறி, அரசியல் என்றால் என்னன்னு முடியின் முனையளவு கூட தெரியாத ஒரு நபர் இப்படி ஒரு இதை வெளியிடுறாரு அப்படின்னு சொன்னா, இவர் எப்படி பாஜகவிற்கு பல்லக்கு தூக்குகிற ஒரு பி டீமாக எவ்வளவு நயமாக செயல்படுகிறார். மற்ற மக்கள் இவர்களை இவரை நம்புறதெல்லாம் வேற. இவரை சிறுபான்மையினருங்கிற நம்பிக்கையில சிலர் நம்புவது என்பது மிக மிக அபத்தமானது, ஆபத்தானது. முழுக்க முழுக்க பாசிச பாஜகவை பாதுகாக்கிற கேடயமாக இருக்கிறார் இந்த நபர்.
மிகவும் ஆபத்தானவர். இதை நாம புரிஞ்சுக்கணும். இது மக்கள் உயிர் மேல் நின்று விளையாடுகிற மோசமான நடவடிக்கை. இதற்கு கண்டிப்பாக விஜய் பதில் சொல்லி ஆக வேண்டும்.